அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நம்ம என்ன விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, குளிப்பு கடமையான நிலையில், அதாவது பெருந்தொடக்கிற்கான குளிப்பு கடமையான நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க அந்த குளிப்பை நிறைவேற்றாமல் வெளியே செல்லலாமா, இந்த விஷயத்திற்கான விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதனை குறித்து புகாரி என்ற நூலில் இடம்பெற்றுள்ள ஆதாரபூர்வமான ஹதீஸ். இதனை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெருந்தொடக்கோடு இருந்த என்னை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் ஒரு சாலையில் சந்தித்து எனது கையை பிடித்தார்கள். அவர்களுடன் நான் நடந்தேன். அவர்கள் அமர்ந்தவுடன் நான் அங்கிருந்து நழுவி எனது இருப்பிடத்திற்கு சென்று நான் குளித்துவிட்டு வந்தேன். அப்போதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கேயே அமர்ந்து கொண்டிருந்தார்கள். என்னை கண்டதும் அபு ஹுரைரா எங்கே இருந்தாய் என்று கேட்டார்கள். நான் எனது நிலையை அவர்களிடம் சொன்னேன். அப்போது அவர்கள், சுப்ஹானல்லாஹ், அபு ஹுரைரா இறை நம்பிக்கையாளர் பெருந்தொடக்கினால் அசுத்தமாகிவிட மாட்டார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்போ நம்ம பார்த்த இந்த ஹதீஸ்லிருந்து நம்ம என்ன விஷயத்தை விளங்கி கொள்ள முடியுது அப்படின்னா, நமக்கு குளிப்பு கடமையான நிலையில இருக்கும்போது அதே நேரத்துல நமக்கு வெளியே போக வேண்டிய ஒரு அவசரமான ஒரு வேலை இருக்கு, இல்ல வேற போக வேண்டிய சுச்சுவேஷன் ஏதாவது அமைஞ்சிருச்சு அப்படின்னா குளிச்சுட்டு போக போதிய நேரம் இல்லைனாக்கா நம்ம கடமையான குளிப்பை நிறைவேற்றாமல் போகலாம். நம்மளுடைய மார்க்கத்தின் அடிப்படையில் எந்த ஒரு தடையுமே கிடையாது. ஆனா சிலர் சொல்லுவாங்க, இந்த மாதிரியான பெருந்தொடக்கு உடையவர் குளிப்பை நிறைவேற்றாமல் வெளியில போனாக்கா அது ஏதாச்சும் ஒரு ஆபத்து நேர்ந்திரும், அது தோஷம் படும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய மார்க்கத்தில் இல்லாத விஷயங்களை நம்ம பின்பற்றணும் அப்படின்னாக்கா அது ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு நம்ம பயந்து எந்த ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த ஹதீஸ்லிருந்தே நமக்கு தெளிவாக தெரிகிறது, ஏதாவது சூழ்நிலை காரணமாக வெளியே போக வேண்டிய கட்டாயம் இருந்துச்சுன்னாக்கா பெருந்தொடக்கு உடையவர் வெளியில போறதுனால எந்த ஒரு தவறும் கிடையாதுங்கிறத இந்த ஹதீஸ்லேருந்து நம்ம விளங்கி கொள்ளலாம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்து வேறொரு பதிவுடன் உங்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் துஆலா எனக்கு தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.